நாராயணா எள்ளுக்குறோல் கலக்கிறை வாழ் திருத்திக்கும்படி நமோ நாராயணா.
ஆமா.
ஏ ரந்தா முகுந்தா வைகுந்தா வாசுதேவா ராரா உபாய வனகதகயா பாலனத்திலே பத்மதாரணி ஏ பரபிரம ஜோதியே ஆதிபுருஷோத்தமனே அநாதரட்சகனே, இப்பேற்பட்டு இருக்கும்படியால் இந்த சக்கர வியூகம் என்று சொல்லக்கூடிய வியூகத்தின் உள்ளே நுழைந்தேனே, இப்பொழுது வெளிவராமல் வெளிவர முடியாமல் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா. ஆ. ம். ம். ஆமா. ஓஹோ. ஆ.
இந்த நேரத்தில் நான் என்ன செய்ய போகின்றேன்?
ஆமா.
ஏய், இதோ பார், இவர்களை என்ன செய்ய போகின்றேன்?
ஆ. ஆஹா. ஆ.
அன்றைய தினத்தில் இருக்கும்படியால் என் தந்தையாகப்பட்டவன் உரைத்த பிரகாரம் ஏதோ எனக்கு ஆபத்து நேருவது போல் தெரிகிறது.
ஆமா. ஆ. உண்மைதான். ம்.
அதனால் நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆஹா.
இந்த பாஞ்ச சங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த சங்கை எடுத்து நான் ஊத வேண்டும்.
ம். ஓத வேண்டும்.
இதோ பார்.
ஆ.
மாதவா, இதோ அபிமன்யா விளங்கக்கூடியவன்.
சுவாமி. ஆ.
அந்த தருணத்திலே தந்தை உரைத்து சென்றாரே, ஆபத்து என்றால் அபாய சங்கு ஊது, இதோ எங்கிருந்தாலும் நான் வந்து உன் ஆபத்தை தீர்க்கின்றேன் என்று அர்ஜுனன் கேட்டதை கிணங்க சங்கு அபாய சங்கு ஊதினான்.
ஆமா. இருக்கின்றேன். ஆமா.
அந்த சத்தமானது அர்ஜுனன் காதிலே விழுந்தால் எப்படியும் அர்ஜுனன் அங்க நிற்க மாட்டான்.
இருந்தால் ஆமா.
இங்கு வருவான், அபிமன்யுடைய உயிரானது போகாது.
கண்டிப்பாக.
இதற்காகவே மாகியாகவே அங்கு சென் சஞ்சய கலைஞர்களாக விளங்கக்கூடிய கலைஞர் சேனைகள் எல்லாம் வென்றானே அர்ஜுனன்.
ஆஹா. ஆ. ஆஹா.
அங்கு வெற்றி சங்கம் முழங்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
அந்த வெற்றி சங்கம் முழங்கி அந்த அபாய சங்கம் இதோ மறைத்தேன்.
ஆ. ஆ.
ஏய், இந்த தினத்திலே எது போனாலும் சரி, இப்பேற்பட்ட இந்த சக்கர வியூகத்திலே இருந்து நான் தப்பிக்க வேண்டும்.
பரவாயில்ல. ஆஹா. ஆமா.
அது எப்படி தப்பிக்க போறேன்?
எப்படியா?
இந்த மாதிரி அனைவர்களை என் கரத்திலே இருக்கக்கூடிய ஆளாதீங்களா?
ஆ.
இவர்களை கொன்று குவித்து இந்த சக்கர வியூகத்திலிருந்து இருந்து நான் வெளிப்படுகிறேன்.
ஆஹா. ஆமா.
இது எப்படி?
ம்.
ஆனா சண்டை மாத போல சீரி ஏன் நபி மன்னர் போல சண்டை மாத போல சீரி ஏன் நபி மன்னர். இப்படியாக இருக்கும்படியான இப்பேற்பட்ட சிறிய வயதுடைய பாலகனை ஒருமிக்க சூழ்ந்து கொண்டு நீங்கள் ஆறு தரத்தாரும் இந்த சக்கர வியூகத்தின் கண்களிலே நீங்கள் நின்று பச்சை பாதகம் என்று கூட பாராமல் படிக்கு இப்பேற்பட்ட சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில என்னை ஆறு தரத்தாரும் இப்படி சித்திரவதை செய்து கொள்கின்றீர்கள்.
ஆமா. ம். ஆமா. ஆஹா. ஆமா.
அதனால இந்த தினத்துல உங்களை எப்படி கொல்ல போற?
எப்படி?
தாய், உன் மூஞ்சி கட்டு, உன் பேர் என்ன?
துரியோதனா நான் தான் பெரியப்பா.
ஆட பங்காளி துரியா உங்கள், ஆட பங்காளி துரியா உங்கள் உன் பங்கிலே வித்தை வைத்து என் காணி பூமி தன்னை இடம் செய்து பறித்தப்பா.
ஆட தங்காது உந்தன் வீரம், தங்காது உந்தன் வீரம் தந்தன் பாருனை அனுப்ப என் கோபத்துடனே தீரி ஆட வீரவாள் எடுத்து குதித்தேன். உடலை கொள்ள
உடலை கொள்ள தாறுமாறாக
இப்படி ஆடை பங்காளி துரியா, இந்த நேரத்தில் இருக்கும்படியான இப்பேற்பட்ட ஓர் கரத்தை இருந்த போதும்
டேய் வாடா சண்டை ஆனா கத்துக்கணும் வாடா.
ஆமா,
கரங்களிலே ஆயுதங்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
உண்மைதான்.
இந்த நாறு தரத்தாரையும் உற்றுநோக்கி பார்க்கும்போது இந்த தினத்திலே அதாவது துச்சாதனன், துரியோதனன், சகுனி, இன்னும் இருக்கும்படியான ஜெய்தரசர் இவர்களெல்லாம் சூழ்ந்திருக்க யாரோ ஒரு பெருத்த மகாராஜன் என்று சொல்லக்கூடிய அரசனை போல் தோன்றுகிறது.
பார்க்குமாதி. ஆஹா. ஆ. துரியோதனன். ஆ. ஆஹா. ஆ. ஆமா.
ஐயா, நீங்கள் யாரையா?
ஆஹா. நான் தான் கர்ணன்.
இதர் கர்ணனா?
ஆமா.
ஏற்கனவே காலத்திலே உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா,
இல்லை என்னாது தங்களுக்கு இருக்கும்படியான தானத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உண்மைதான்.
அந்த நேரத்திலே இப்போப்பட்ட இந்த சக்கரவியத்தின் கண்களிலே இவர்களை நான் எதிர்க்க முடியாமல் கரங்களிலே ஆயுதங்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஏதாகிலும் உங்களிடத்தில் இல்லை என்னாமல் ஏதாகிலும் ஒரு உடைந்த வாளாகிலும் கொடுங்களேன்.
ஆ. ஆமா. ஆஹா. இல்லாமல். ஆமா. ஆஹா. ஆமா. அபிமன்னா.
டேய் அண்ணா உனக்கு ஆயுதம் ஆயுதம்
ஆ தெய்வமே,
ஆட சாவடிச்சு வந்து அப்பதான் ஆயுதம் கொடுக்குறது.
அட இரு தோளில் ஒரு தோள் போக அந்த இடுநிகர் முதலையோடு பருமையான போல பார்ப்பன பயிலே உந்தல்
நல்லா ஆட்டுமா வீடியோ போட்டு.
ஆட ஒரு தோலை கொண்டெழுந்து என் உடல் வலி மாறிடாமல் இந்த நேரத்தில் அட ஓட ஓடவன் அடிக்க உடல் தள்ளி போடுவன் அடிக்க
ஆ.
வாடா தம்பி.
ஓட ஓடவன் அடிக்க உடல் தள்ளி போடுவன் அடிக்க. ஆ தெய்வமே, என் மறுவீரன் அடித்த மாமா, மறுவீரன் அடித்த மாமா, என் மாமாவை என்ன சொல்வே? அணிதேரின் சக்கரத்தில் ஆண்டதோ ஆலந்தோரே. நாராயணா அட பருமித யானை போலே பலவித சேனை கூடி திருவனல் என எல்லாமல் சிதைக்கவும் நேர்ந்தாயோடா. அட பாவிகளா, ஏ துரியோதனாதிகளே, என் இரண்டு கரங்களை போனால் என்ன?
ஆஹா ஆமா
இருக்கும்படியான இரண்டு கால்கள் இருக்கிறது.
டேய் வாடா சண்டைக்கு சாப்பிட
இந்த கால்களினால் நான் என்ன செய்ய போறேன்?
ஆ
வரிசையில
இதோ பார்.
ஆ
அட வெங்கோபத்துடனே சீறினா என் ஹரிஹரி நாராயணா கோவிந்தா கண்ணா நாராயணா
நான் கூட இல்ல, அந்த பிள்ளைங்க பாரா.
ரமரே தொழுபூரணா இந்த அவனுக்கு என்ன செய்வேன் நாராயணா?
அவனுக்கு என்ன?
அந்த துரியன் மரம் இவர் வந்த அந்த குருவான துரோணாச்சாரி
ஐயா துரியன் மொழி வந்த
அவர்களே தூசி வாழ்வாதற்கடித்தேன் நாராயணா நாராயணா. எங்கும் நிறைந்த பரம்பரை வஸ்துவாய் நிறைந்திருக்கும்படியான ஏக அந்த கண்ணா, இப்பேற்பட்ட படுகளம் தன்னிலே இந்த பாலனுக்கு இப்பேற்பட்ட குறையை நியமித்தாயே, நான் என்ன பாவத்தை செய்தேன்?
ஆ ஆமா ஆஹா ஆ ஆ ஓஹோ ஆ ஆமா யாரால?
ஏ கண்ணா, ஏ மாமா, இந்த நேரத்திலே எனக்கு இப்பேற்பட்ட இந்த நிந்தனைகள் வந்திருக்கிறது என்றா இதெல்லாம் யாரால் வந்தது? ஒரு காலத்தில
ஆ
எங்க அம்மா என்னை போய் என்று சொன்ன தாயா அம்மா இருந்து வாழ் அழைக்கையே
போயன்றி சொன்னதாயா
அம்மா என்னையா போய் என்று சொன்ன தாயா என்னை வாழன்று சொல்லலையே.
ஐயா போவென்றி சொன்னதாயா ஆனா என்று சொன்னதாயா.
எனக்கு போந்தாரம் உண்டு வையோ நாராயணா.
உங்ககிட்ட சொன்னா இவருக்கு தெரியல.
பத்து திங்கள் முன்னூறு நாட்கள் செப்பு அறக்கருவையே எனது வந்து பூரண உருவாகி பயிருளே விடுத்து பாலுருளே உதிக்கிங்கால் மரண வேதனைக்கு மேலாக விளங்கக்கூடிய இந்த பொழுதில் பெருவிற்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட பெற்றெடுத்த உள்ளம் என்று சொல்லக்கூடிய என் தாய் என்று சொல்லக்கூடிய சுபத்திரநாயகம் போடா மகனே என்று உரைத்தாரே தவிர திரும்பி வாடா என்று வாயினால் அவள் உரைக்கவில்லையே.
ஆமா. ஆ ஆமாங்க. ஆமா. ஆஹா. தவிர இல்லைங்க.
அந்த வார்த்தையாகப்பட்டது இந்த கரத்திலே எனக்கு நேர்ந்தது.
ஆஹா. ம்.
அதுவும் இல்லாமல் என் தேவி என்று சொல்லக்கூடிய ருத்ரநாயகமாகப்பட்டது.
ஆமா. ஆ எப்படிங்க?
அவள் என்ன உரைத்தாள்? அந்த கற்பிணியால் சொன்ன வார்த்தை அவள் சொன்ன சொற்பனம் தன்னை அந்த கற்பனையா எந்த தேவி அவருடைய சொப்பனம் கண்டதையானும் நான் அர்த்தமாக எண்ணி வந்தேன் நாராயணா. என் தேவி என்று சொல்லக்கூடிய ருத்ரி நாயகமாகப்பட்டது.
ஆமா.
மன்னா நீங்கள் இருக்கும்படியான காவலுக்கு போறீங்களா?
ஆஹா.
அப்படி என்றால் நீங்கள் போய் வாருங்கள் அப்படி என்று நாவினால் உரைக்காமல் அந்த நேரத்திலே நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
இல்லாமல் ஆ ஓஹோ.
அதனால நான் உங்களை கரம் வேறு கால் வேறு துணிப்பதற்காக நான் கனவு கண்டிருக்கின்றேன் அப்படி என்று என் தேவி என்று சொல்லக்கூடிய ருத்ரி நாயகமாகப்பட்டது உரைத்தாலே இதையெல்லாம் வெறும் அற்ப சொல்லாக எண்ணி நான் வந்தேனே.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆ ஆமா. ஓஹோ.
அது மட்டுமல்லாமல்.
ஆ.